அதிநவீன தொழில்நுட்பத் துறையில் உள்ளூர் நிறுவனங்கள் உள்நாட்டு தொழிலாளர்களை பயன்படுத்த வேண்டும். இதனால் மக்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் இரும்பு கம்பிகளுக்கு பின்னால் அடைப்பட்டிருக்கக்கூடாது. அவருக்கு நீதி கிடைக்க தேசிய முன்னணி தொடர்ந்து போராடும் என்று அதன் தலைவர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் ஹமிடி கூறினார். நாட்டின் பிரபல உணவகமான ஒரிஜினல் பினாங்கு காயு நாசி கண்டாரின் 50ஆம் ஆண்டு பொன் விழாவிற்கு சிலாங்கூர் அரசியார் தெங்கு பெர்மைசூரி ஹாஜா நூர் அஷிகின் தலைமையேற்றார். இவ்விழாவில் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி, தேசிய போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப்கான் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கிளாந்தான், கிடா, ஜொகூர், மலாக்கா ஆகிய இடங்களில் வெள்ள நிலைமை சீரடைந்துள்ளது. இருப்பினும் பேராக்கில் நிலைமை பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் சிறிது அதிகரித்துள்ளது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் வரும் 10ஆம் தேதி முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்க தயார் என்று மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 519 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டனர் என்று மக்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் ஆசாத் தெரிவித்தார். தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் பதவியிலிருந்து முன்கூட்டியே விலகப் போவதாக ஆளும் கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். நெதர்லாந்தின் தி ஹேக் நகரில் நடந்த வெடிப்பு சம்பவத்தில் 3 மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததாக காவல்துறை கூறியுள்ளது. இடிபாடுகளில் இருந்து 4 மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் அடுத்த அதிபராகவிருக்கும் டொனால்ட் ட்ரம்புடன் பிரிட்டிஷ் இளவரசர் வில்லியம் சந்திப்புகளை நடத்தவிருக்கிறார். பிரெஞ்சு தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரடேம் தேவாலயம் மீண்டும் திறக்கப்படுவதை முன்னிட்டு அவர்கள் பாரிஸில் சந்திக்கின்றனர். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு தொடர்ந்து நம்பிக்கையோடு இணைந்திருங்கள். வணக்கம்.